உலகெங்கிலும் வாழும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நன்றாக இருக்க வேண்டும். நம்ம இந்த காணொளியின் தொடர்ச்சியாக நம்ம இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசியாக நம்ம வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க இருக்கின்றது மிதுன ராசி. காலபுருஷனுடைய மூன்றாவது வீடு, ஒரு முயற்சி ஸ்தானம், ஒரு கம்யூனிகேஷன், இது மாதிரியான ஒரு பல காரணங்களை கொண்ட ஒரு சூட்சமத்தை ஒழித்து வைத்த ஒரு ராசியாக இருந்தாலும் மிதுன ராசி நண்பர்களுக்கு இப்பொழுது அந்த நடக்க இருக்கின்ற ஏழரை சனியினுடைய பலன்கள் எவ்வாறு இருக்க போகிறது என்பதை நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ பொதுவாக மிதுன ராசி இப்போ என்ன சார், இப்போ ஒன்லைனாக என்ன சார் சொல்கிறீங்க, மிதுன ராசி எங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா 50% 50-50 உங்களுக்கு இருக்க போகிறது. பெரிய பிரச்சனைகளும் இருக்க போவதில்லை, அதே நேரம் பெரிய நல்லதுகளும் நடக்க போவதில்லை. உங்களுக்கு வந்து ஒரு நியூட்ரலான நிலையில் இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு பலன்களை கொடுக்க இருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி சார் அந்த 50-50 அப்படின்னா, இப்போது உங்களுடைய ராசிக்கு 8 மற்றும் 9ஆம் அதிபதியாக சனி பகவான் வருகிறார். உங்களுக்கு 8 9, 8ங்கிறது அஷ்டமஸ்தானம், அஷ்டமாதிபதியாகவும் வந்து அவரே உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் வருகிறார். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த சனி பகவானே அட்டமாதிபதியாகவும் வந்து பாக்கியாதிபதியாகவும் வருவதால் இது வந்து ஒரு கலப்பு பலன். 50% அட்டம ஸ்தானத்தின் ரீதியாக கெடுபலன்களை கஷ்டங்களை அனுபவித்தாலும் அந்த கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்கும் வகையில் அதற்கான உங்களுக்கு சில பாக்கியங்களையும் கொடுக்க இருக்கிறார். இதுதான் உங்களுக்கு மிக்சிங்காக நடக்கிற இடம், அதாவது ஒரு பலன். ஸோ அப்போது இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இப்பொழுது சனி இப்போ அட் ப்ரெசென்ட் எங்கே இருக்கார் அப்படின்னா தன்னுடைய 9ஆம் வீட்டில் இருக்கிறார். உங்களுக்கு ஆல்ரெடி பாக்கியஸ்தானத்தில் இருந்தவர் சற்று அந்த உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பாக்கியங்களில் சில பல தாமதங்களை ஏற்படுத்தியிருந்தார். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வேலை கஷ்டம், இது எனக்கு எதுவுமே தொழில் செட் ஆகலை சார், வேலையில் எங்கேயுமே பெருசாக செட் ஆகலை, எனக்கு வருமானம் நிரந்தரமாக இல்லைன்னு ஒரு மன உளைச்சலில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மிதுன ராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த டயத்தில் இனி வந்து இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு அலைஞ்ச விஷயங்கள் அனைத்தும் சற்று ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஓகே, இப்போ ஒரு ஸ்டெபிளான நிலையை உங்களுக்கு எட்டுவதற்கான ஒரு வழியை செய்ய இருக்கிறார். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்த அந்த சனியா, 9ஆம் இடத்துல இருந்த அந்த சனியானது இப்பொழுது 10ஆம் இடமான தொழில் ஜீவனஸ்தானத்துக்கு வருகிறார். அப்போ உங்களுக்கு அந்த தொழில் ரீதியான அந்த 10ஆம் இடத்துல ஏமறுவதனால அந்த 10ஆம் இடத்துக்கான சுபத்துவங்களை உங்களுக்கு சற்று செய்து அப்போ இது நாள் வரைக்கும் இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தொழில் எதுவுமே அமையலை சார், நான் ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த தொழிலிருந்து வெளியே வந்துட்டேன், இப்போ தொழில் இல்லாமல் இருக்கேன், மறுபடியும் ஒன்று தொடங்கலான்னு பல விதமான யோசனைகளுக்கு உங்களுக்கு உள்ளாக்கி அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா நல்லா வச்சிருந்த ஒரு அந்த சனி பகவான் இப்பொழுது அந்த தொழில் ஸ்தானத்தில் அவர் நிலை இருக்கிறார். உங்களுக்கு 10ஆம் இடமான மீனம் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானமாக இருக்கின்றது. அப்போ என்னென்னா, நீங்கள் இவ்வளோ நாள் அலைந்தல், இந்த நீங்கள் அலைச்சலுக்கு உங்களுக்கு ஒரு பிரதிபலன், ஒரு இடத்துல உங்களை செட்டில் பண்ணி உட்கார போகிறார். ஓகே, இந்தா உனக்கு இங்கே ஒரு சேர் இருக்குது, இந்த இடத்துல உட்காந்து இந்த வேலையை பாருன்னு மைண்டில் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை, அந்த ஒரு ஸ்டெபிலிட்டியை உங்களுக்கு இப்போ கொடுக்க காத்திருக்கிறார். அப்போ நீங்கள் ஆல்ரெடி இரட்டைப்படை ராசியாக இருக்கின்றனால உங்களுக்கு இரண்டு வேறு சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் இயற்கையாகவே இந்த மிதுன ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இருவேறு சிந்தனைகள் இருப்பாங்க. இந்த இரட்டைப்படை ராசிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியும் பேசுவாங்க, இப்படியும் பேசுவாங்க. இந்த இரண்டு விதமான தன்மைகளை கொண்டது தான் இந்த இரட்டைப்படை ராசிகள். அதில் இந்த மிதுனம் ஒரு இரட்டைப்படை ராசி என்பதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு சிந்தனை இருக்கும், சாயங்காலம் ஒரு சிந்தனை இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதை இன்னொரு சொல்ல போனால் ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஒருத்தவங்க வந்து ஒரு நாள் ஒருத்தவங்க இந்த டீம் சப்போர்ட் பண்ணுவாங்க, இல்லைனா இந்த டீம் சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மிதுன ராசி நண்பர்கள் மட்டும்தான் ரெண்டு டீமுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருவேறு குணங்கள், இருவேறு சிந்தனைகளை கொண்ட நீங்கள் இப்போ அலைச்சல் அப்போனா பாரு, உங்களுக்கு மைண்ட் அலைச்சலாக இருந்தால் நீங்கள் அப்போ எத்தனை விஷயம், நார்மலாக இருக்கிற மனுஷன் ரெண்டு விஷயத்தை யோசிக்கிறான் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் இரட்டை படையாக இருக்கிறதுனால நீங்கள் 4 விஷயத்தை நீங்கள் அட் டைமில் யோசனை பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதில் எல்லாம் முயற்சி எடுத்துக்கொண்டு இருப்பீர்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த இரட்டைப்படை தன்மையை சற்று விலக்கி வைத்து விட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு சிங்கிள் மைண்டடாக நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னா அந்த ஒரு முடிவை மட்டும் அதுக்கு மேலே பல சிந்தனைகள் உங்களுடைய மனதிலே உருவானாலும் எதையும் கண்டுகொள்ளாமல் இப்போ நான் வந்து ஒரு 4 சப்ஜெக்ட் என் கையில் இருக்குது, நான் அந்த ஒரு சப்ஜெக்டில் மட்டும் நான் இன்வெஸ்ட் பண்ணி இதில் நகர்றேன், இந்த துறையில் மட்டும் நான் வந்து வேலையை தேடி நகர்றேன், இதில் மட்டும் நான் இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு, இந்த படிப்பை மட்டும் படிக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சிந்தனையில் இருக்கிறவங்க பல வேறு ஐடியாக்களையும் தூக்கி வீசி விட்டு ஏதோ ஒன்றை சூஸ் பண்ணி அந்த ஒன்றில் நீங்கள் முழுமையாக கவனம் கொடுக்கும் பொழுது அதில் வந்து வெற்றி உங்களுக்கு கிடைக்கப்படுது. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஜஸ்ட்டு ஸ்டெபிள் தான் பண்ணுறாரே தவிர இப்போ நீங்கள் அலைச்சலில் மைனஸில் இருந்த உங்களை இந்த 10ஆம் இடத்துல வரக்கூடிய சனி வந்து உங்களை ஒரு ஸ்டெபிலைசேஷன் கொடுக்குறாரு உங்களுக்கு. அதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் அமைத்து தராரே தவிர மேல் நோக்கி செல்வதற்கான ஒன்றும் வழிகளை அவர் கொடுக்க இல்லை. அப்படின்னா நீங்கள் ஸ்டேபிள் பிளாட்ஃபார்ம் செட் பண்ணணும்னா ஒரு துறையில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக அந்த ஒரு வேலையில் நீங்கள் கமிட் ஆகி அமரும் பொழுது அதில் உங்களுக்கு 100% வெற்றி கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைக்கு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு சமாளிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுத்து விடுவார். ஏன்னா ஒரு மாத ஒரு இவ்வளோ ஒரு டார்கெட், இவ்வளோ ஒரு வருமானத்துக்கு நம்ம ஒரு போராடிட்டு இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த என் குடும்ப செலவுக்கு மாதம் இவ்வளோ அமௌண்ட் ஒரு 25,000 ரூபா எனக்கு தேவைப்படுது, குழந்தைகள் இருக்காங்க, ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் சேர்த்து அப்படின்னா உங்களுக்கு ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஒரு பணியிலே உங்களை அமர்த்தி விடுவார். அதாவது உங்களுக்கு அதாவது இது வேலைக்கு இல்லை தொழிலையும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு நிரந்தர வருமானம் கிடைப்பதற்கான ஒரு ஸ்டெபிலைசேஷன் அவர் கொடுக்க காத்திருக்கார். அதுக்கு வந்து பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யணும் இப்போ இந்த மிதுன ராசி நண்பர்கள் சனி பயிற்சிக்கு அப்படின்னா, சிம்பிளான நம்ம என்றைக்குமே சயின்டிஃபிக்காக தான் நம்ம பரிகாரம் சொல்கிறோம். அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த மெடிடேஷன் பண்ணி, அதாவது பொதுவாக நீங்கள் வந்து மைண்டை வந்து ஒருநிலைப்படுத்தணும். ஏன்னா பலவேறு சிந்தனைகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மைண்டு ஒரு நிலை ஆனால் தான் நீங்கள் ஒரு ட்ராக்கில் மட்டும்தான் உங்களுக்கு நிரந்தர வருமானம். ஏன்னா நீங்கள் பிச்சு பிச்சு நீங்கள் ஒவ்வொரு வேலையை பாதி பாதியாக செஞ்சீங்கன்னா எதுலேயுமே பிரயோஜனம் இருக்காது. ஸோ அப்படிங்கிற அதை நீங்கள் அந்த ஒருநிலைப்படுத்துவதற்கு ஒரே வழி மெடிடேஷன் மட்டும்தான். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல தியான நிலையங்களில் நீங்கள் போய் தியானம் பழகி, முதல்ல வந்து தியானம் ஒரு நல்ல தீட்சை வாங்கி பழகணும். ஏன்னா கண்ண மூடி உட்கார்ந்தாலாம் தியானம் பண்ண முடியாது. அதுக்கு வந்து அதுக்கு ப்ராக்டிஸ் இருக்குது. அதுக்கு வந்து குருமார்கள் சொல்லித்தரணும் எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதையெல்லாம் நம்ம கேட்டுட்டு அந்த மாதிரி தியானம் வந்து தீட்சை வாங்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஒரு நல்ல தியானம் பண்ண தெரிந்த நபர் அப்படின்னு இருக்கும். ஏன்னா நல்லா அதில் நீங்களும் ஈடுபாடாகி நல்லா தியானம் பண்ணும்பொழுது நம்ம இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு பவர் நம்மளுக்கு கிரியேட் பண்ணும் நம்மளுடைய உடம்புல. ஸோ அது வந்து தவறான முறையில் செய்தோம்னா நம்மளது உடல் ரீதியாக மன ரீதியாக எல்லாம் பாதிப்புகளுக்கு உள்ளாரக்கு நம்ம நேர பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது வரும். அதனால் தியானம் பழகிறவங்க முறையான அதுக்கான சென்டர்ஸில் போய் ப்ராப்பராக அதை பழகி தீட்சை வாங்கி அதை பண்ணினீங்க மட்டும்தான் பர்ஃபெக்டாக தியானம் பழக முடியும். ஸோ இது ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மெயினாக உங்களுக்கு இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த நடக்கக்கூடிய நல்லதுகள் உங்களுக்கு நடக்கும். அப்போ மனதை ஒருநிலைப்படுத்துறதுன்னா நல்ல மெடிடேஷன், நல்ல இதில் மெடிடேஷன் எல்லாமே சரி சார் நான் 4 சாப்டர் நான் யோசனை பண்ணி வச்சுருக்கேன் என் வாழ்க்கையில் இதை பண்ணலான்னு நீங்களே ஒரு முடிவு பண்ணி 4ல் எது பெஸ்ட்டாக இருக்குதோ அதை ஒன்று நீங்களே தான் சூஸ் பண்ணுறீங்க. அந்த சூஸ் பண்ணுற ஒன்றை நடுவில் விட்டு விடாமல் கண்டினியூஸாக நீங்கள் அதை அப்படியே நீங்கள் தொடர்ந்து செய்து வர செய்து வர இந்த 2.5 வருஷத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்து இது நாள் வரை இருந்த கடன்களையும் சற்று உங்களை அடைக்க வைத்து எந்த கடன் இல்லாமல் நியூட்ரல் மனிதனாக மாற்றி விடுவார். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். 2.5 வருஷம் கழிச்சு உங்களோட லைஃப் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இது எல்லாமே அப்புறம் உங்களோட 10% தான் வேலை செய்யும்னு சொல்கிறோம். அப்போ என்னென்னா மெயினாக உங்களுடைய சொந்த ஜாதகம், நீங்கள் உங்களுடைய பிறந்த நேரத்திலே உங்களுடைய சொந்த ஜாதகம் எதுவோ அதை முழுமையாக நாம் கணித்தால் மட்டும்தான் உங்களுக்கான முழு பலாபலனை ஜாதகருக்கான பிரதிபலன்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நம்ம பொதுவாக இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். கோடிக்கணக்கான மிதுன ராசி நண்பர்கள் இருப்பாங்க. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்குமானா நடக்காது. ஸோ அப்போ இதுக்கு வந்து உங்களுடைய சொந்த ஜாதகம் தான் 90% பேசும். அதனால உங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் சந்தேகம் இருக்கிறவங்க ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு எனக்கு நிறைய ஆப் வந்துருச்சு. நீங்கள் அதில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் எல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அது சார்ட் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுடைய ஜனன ஜாதகம் எப்படி இருக்குது, கிரகங்கள் எல்லாம் எங்கே நிற்கின்றது என்பது இன்றைக்கெல்லாம் நீங்களே ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ அதன் ரீதியாக பார்த்துக்கிட்டு இதன் பலாபலங்களை தெரிந்து கொள்ள வேணும் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்க உங்களுக்கான தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ஸோ இப்போ அது வந்து இந்த 10ஆம் இட ரீதியாக நம்ம வந்து சொல்லிட்டோம், உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெபிலைசேஷன் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அலைந்த அலைச்சலுக்கு ஒரு இடத்துல நிம்மதியாக உட்கார்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குறார். எப்போ கொடுக்குறார், எப்போ நீங்கள் அதை அனுபவிக்க முடியும்னா ஃபஸ்ட்டு சொன்னீங்க அந்த ஒருநிலைப்படுத்துதல், ஒரு சாப்டரில் ஒரு திசையை நோக்கி நீங்கள் நகர வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு அதில் முழு ஸ்டெபிலைசேஷன் கிடைக்கும். இது நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்தது இதன் ரீதியாக அப்போ என்ன சார் கெடுபலன்கள் என்ன நடக்குது அப்படின்னு பாசிட்டிவ் மட்டும் இப்போ நம்ம எப்படி நடந்துக்கலாம்னு சொல்லியிருக்கோம். அப்படின்னா உங்களுக்கு இது என்ன நடக்குது அப்படின்னா, சனி பகவான் வந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ஆம் இடம்ங்கிறது அயன சயன போகஸ்தானம், சுகம், நீங்கள் படுத்து தூங்குறது, இது எல்லாமே வந்து 12ஆம் இடம் தான் குறிக்கிறது. உங்களுக்கு ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள், விரயங்கள், இதையெல்லாம் 12ஆம் இடம் தான் குறிக்குது. அப்போ அந்த 12ஆம் இடத்துல அவர் பார்வைப்படுறதுனால உங்களுக்கு தூக்கத்தை தொலைப்பார். ஏன் அப்படின்னா நீங்கள் இவ்வளோ நாள் அலைஞ்சிட்டு இருந்தீங்க, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிளான பொசிஷன் கிடைக்க போகுது. அதை தக்க வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களுக்கு அதற்காக நீங்கள் உங்களோட யோசனை உங்களுக்கு தூக்கம் இருக்காது. அடுத்து ஓகே நம்ம இப்போ நல்ல வழி பிறந்துருச்சு, அதை எப்படி மெயின்டைன் பண்ணலாங்கிற ஒரு சிந்தனையில் உங்களுக்கு தூக்கம் தொலையும். நல்ல வகையாக இப்படி ஒரு தூக்கம் தொலைந்தாலும் கெட்ட வகையான என்ன மாதிரி தூக்கம் உங்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்த போகிறார் அப்படின்னா, 12ஆம் இடம் அதே விரயஸ்தானம், உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள். அப்போ அந்த செலவுகளை அதிகரிக்கிறார். இதெல்லாமே ஒரு சைக்கிள் செயின் தான். இப்போ நான் ஒரு மூன்று இடத்துக்கு உங்களுக்கு என்ன மாதிரி நடக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் அந்த சைக்கிளில் நீங்கள் அப்படியே ரன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 2.5 வருடம் நீங்கள் எந்த ஒரு ப்ரெஷர் இல்லாமல் நிம்மதியாக ஓகே இது நம்ம ஏற்றுக்கக்கூடியது தான் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாழ்வீங்க. ஸோ இப்போ இந்த 12ஆம் இட ரீதியாக அந்த செலவுகளை ஏற்படுத்துகிறார் அப்படிங்கிற பொழுது அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் இடத்துல வந்து அந்த பார்வைப்படுது. அப்போ அந்த 4ஆம் இடத்துல உங்களுக்கு 4ஆம் இடம்ங்கிறது என்ன, சுக தாயார் ஸ்தானம், வண்டி வாகனங்கள், இந்த மாதிரியான ஒரு ஸ்தானம். அதில் வந்து ஒரு என்ன அப்படின்னா இதில் வந்து கெடுபலன்கள் என்ன மாதிரி நடக்க இருக்கும் அப்படின்னு அந்த பார்வை ரீதியாக அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் தாயாருக்கு ஏதாவது ஒரு உடல்நிலை சின்ன லெவலில் ஏற்படலாம், ஒரு உடல்நிலை கோளாறு ஏற்படலாம். ஒரு வீடுகளில் வீடு நம்ம வச்சுருக்கோம், வீட்டில் ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க்காக அதிக செலவு வர்றது, இல்லை பெயிண்ட் அடிக்கணும், இந்த மாதிரி ஏதாவது எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதை ரீபில்ட் பண்ணணும், இந்த மாதிரியான வீட்டில் ஆகக்கூடிய சில பல செலவுகள் உருவாகும். மெயினாக தாய்க்கான உடல்நிலையில் நீங்கள் எல்லாம் கவனம் செலுத்தி பார்க்க வேண்டும். ப்ளஸ் அதே மாதிரி வண்டி வாகனங்களின் மூலியமாக தொழில் பண்ணக்கூடிய மிதுன ராசி நண்பர்களாக யாராக இருந்தாலும் இப்பொழுது நீங்கள் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வச்சுருக்கேன் சார், நான் வந்து மிதுன ராசியில் பிறந்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ மிதுன ராசி நண்பர்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய வண்டி வாகனங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். முடிஞ்சால் ஒரு ஜிபிஎஸ் வண்டியில் ஃபிட் பண்ணி விட்டு வண்டி எங்கே போய் வருது எல்லாம் மானிட்டர் பண்ணிக்கங்க. கரெக்டான லோட்ஸ் டெலிவரி ஆகுதா, கரெக்டாக பணம் வசூல் ஆகுதா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நல்லா நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த நேரங்களில் புது வண்டிகளை வாங்குவது இதையெல்லாம் நீங்கள் தவிர்த்து விட வேண்டும்.
ஆல்ரெடி வண்டி இருக்குது சார் அப்படின்னா அது சேஞ்ச் பண்ணுற ஐடியா வரும். இருந்தாலும் நீங்கள் அதையெல்லாம் எதுவும் செய்யாமல் பத்திரமாக நீங்கள் இந்த 2.5 வருட காலங்கள் இருக்கக்கூடிய வாகனங்களை வைத்து நீங்கள் புழங்கி கொண்டு இருந்தீர்கள் என்றால் பெரிய ஒரு இது எதுவும் உங்களுக்கு நெகட்டிவிட்டி எதுவும் நடக்காது. அடுத்தது உங்களுக்கு 4 5 6 உங்களுக்கு உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்குறார். அவருடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் இடம் வருகிறது. உங்களுக்கு 7ஆம் இடம் எது அப்படின்னா தனுசு. தனுசு ராசி உங்களுக்கு 7ஆம் இடமாக வருகிறது அப்படின்னா பொதுவாகவே 7ஆம் இடம்னா என்ன சார் அப்படின்னா கலத்தர ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், கூட்டாளிகள் ஸ்தானம் இதெல்லாம் சொல்கிறோம். கலத்தரம்னா என்ன அப்படின்னா ஒரு ஆணுக்கு இருக்கக்கூடிய மனைவி ஒரு பெண்ணாக இருந்தால் அவருடைய கணவர். இந்த 7ஆம் பாவம் தான் அது குறிக்குது. அப்போது அந்த கணவன் மனைவி அவர் அந்த உறவுகளுக்கு இடையே சனியினுடைய பார்வை அங்கே படுகிறதுனால ஏதோ ஒரு பிரச்சனையை அந்த இடத்துல உருவாக்குவார். இது ஏன் சார் சனி அப்போ பிரச்சனை உருவாக்குவார், பிரச்சனை உருவாக்காருன்னா எல்லா பாயிண்ட்லையும் சொல்லிட்டு இருக்கீங்களா? அப்போ சனினாலே பிரச்சனை உருவாக்குவாரா அப்படின்னு கேட்டால் அதுதான் முற்றிலும் இல்லை. அதுக்கு இந்த இடத்துல தான் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சனி வந்து ஒரு நீதிமானாக நம்ம சொல்கிறோம். எல்லா காணொலியும் நம்ம சொல்லியிருக்கோம். சனி பகவான் ஒரு நீதிமான். எதுக்கு ஒரு நீதி வழங்குறாரு? நீதிமான்னாலே ஒரு ஜட்ஜ், நீதிபதி. அவர் எந்த பஞ்சாயத்துக்கு அவர் தீர்ப்பு சொல்கிறாரு இப்போ அப்படின்னா அந்த பஞ்சாயத்து என்ன அப்படின்னா ஒரு மனிதன் ஒரு ஆன்மா நம்ம அந்த வாழ்க்கையில் நம்ம பிறந்ததிலிருந்து இன்று வரை செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணிய விதிகளை நம்ம ஒரு செஞ்ச செயலில் எதுலையெல்லாம் பாவங்கள் இருக்குதோ புண்ணியங்கள் இருக்குதோ எல்லாத்தையும் ஒரு நோட் போட்டு எடுத்து வச்சு அதற்கான பாவம் செய்திருந்தால் அதற்கான தண்டனையும் புண்ணியம் செய்திருந்தால் அதற்கான வெகுமதிகளையும் வாழ்க்கையில் அள்ளித் தருபவர் தான் சனி பகவான், நீதிமான். அவர் வந்து நீங்கள் செஞ்ச அது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள இப்போ ஒரு பனிஷபிள் அஃபென்ஸ் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கவர்மெண்ட் கொடுக்குற அந்த தண்டனையை நம்ம ஏற்று தான் ஆகணும். அதே கான்செப்ட் தான் நம்ம இந்த ஜோதிட ரீதியாகவும் சனி பகவான் அவர் ஒரு நீதிமான். அப்போது நம்ம பிறந்ததுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் நம்ம செய்த தெரிந்து செய்த செயலாக இருந்தாலும் தெரியாமல் செய்த செயலாக இருந்தாலும் இரண்டுக்குமே வெகுமதிகள் காத்திருக்கின்றது. நீங்கள் தெரியாமல் ஒரு பாவம் பண்ணியிருந்தாலும் அது தெரியாமல் செஞ்ச பாவத்துக்கு அந்த பாவம் பாவம் தான், அதற்கான தண்டனை நாம் அனுபவிக்க வேண்டும். தெரியாமல் ஒரு புண்ணியம் செஞ்சிருந்தாலும் அதற்கான பலன் கிடைக்கும். அது நினச்சி பார்ப்பாங்க, எப்போ யாருக்கு செஞ்ச புண்ணியமோ தெரியல, யார் செஞ்ச புண்ணியமோ தெரியல, யாருக்கு செஞ்ச புண்ணியமோ தெரியல, நமக்கு இப்போ இது கிடச்சிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. தெரியாமல் செய்ததுக்கும் இருக்கின்றது. அப்போ அதே மாதிரி இப்போ ஒரு 50% நம்மளுடைய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு இருக்குது. அப்போ பாக்கி இன்னொரு 50% யாருன்னா நம்ம வாங்கி வந்த கர்ம வினை, நம்மளுடைய தந்தை மூதாதையர்கள் பாட்டன் பாட்டி நம்ம யாரோட ரத்தத்திலிருந்து பிறந்து வந்தோமோ அவர்கள் செய்திருந்த அவர்கள் வாழ்ந்த காலத்திலே செய்த பாவ புண்ணியங்களுக்கான பொதுவாகவே நம்மளுடைய பிறப்பே அப்படித்தான் இருக்கும். ஒரு மனிதன் பிறந்து வருகிறோம் அப்படின்னா முன்ஜென்மம் நமக்கு தாங்கி வர நமக்கு ஏன் ஒரு முக அடையாளமெல்லாம் பார்த்தா அடடே அப்பா மாதிரி இருக்கா அம்மா மாதிரி இருக்கான்னு சொல்லுவோம், அவங்களோட ரத்தத்தில் தான் வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எப்படி ஒரு அப்பா தாத்தாவோடைய சொத்துகள் அவர்களுடைய வாரிசுகளுக்கு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் அவர்கள் செய்த பாவ புண்ணியங்களும் இந்த பிறப்படுத்திருக்கக்கூடிய மனிதனுக்கு வருகிறது.
ஒரு முகஜாடையெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னா அப்போ அவருக்கு செய்திருந்த பாவ புண்ணியங்களுக்கான பலன்களை அந்த அவருடைய வாரிசு அனுபவிக்கத்தான் போகிறது. ஸோ இதுதான் வந்து ஒரு சிம்பிளான கான்செப்ட். அப்போ 50% எங்கே இருக்குன்னா பூர்வ புண்ணியத்தை நமக்கு மூதாதையர் செய்த நல்லது கெட்டது பலன்களை அதற்கும் நம்ம தான் அனுபவிச்சோம். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த லைனேஜில் வந்து ஒரு ப்ரீட், அந்த லைனேஜில் செஞ்ச ஒரு தப்புக்கு அந்த லைனேஜுக்கு நம்ம ஒரு தண்டனை கொடுக்குறோம். அவங்க செஞ்ச புண்ணியத்துக்கு அல்லது இந்த லைனேஜில் வந்து இன்னொரு ஆன்மாவுக்கு நம்ம அதுக்கான பரிசு கொடுக்குறோம். அப்படிங்கிறது தான் சனி பகவானோட ஒரு கணக்கு. ஸோ அப்படி இந்த மாதிரி அவர் நீதிகளை கொடுக்குறாரு. இது வந்து யாருமே பயக்கக்கூடாது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நீங்கள் நன்றி தான் சொல்லணும். நம்ம தப்பே செஞ்சிருந்தாலும் ஆமாம் சார் நான் செஞ்சது தப்பு, நமக்கு ஒரு கெடுபலன் நடக்குது அப்படின்னா ஒரு சின்ன லெவலில் முடிஞ்சு நம்ம தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல எடுத்தோன்னே நீங்கள் சனி பகவானுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா, சரி சார் நான் இது போல் நான் தப்பு பண்ணியிருக்கேன், ஏதோ என்னோட இது இருக்குது, அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சு இதை நான் வந்து அனுபவிச்சுட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது என்னென்னா, ஒரு பெரிய கஷ்டத்துக்கான ஒரு பெரிய பாவத்துக்கான ஒரு தண்டனையை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. அப்போ என்னென்னா அடுத்தது அந்த தண்டனை இருக்காதுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து மனசை திருப்திப்படுத்தி கொள்ளும் பொழுது தான் உங்களுக்கு அடுத்த வாழ்க்கை ஓப்பன் ஆகுது. ஐயோ ஒன்று நடந்துருச்சே, கஷ்டம் நடந்துருச்சே, நீங்கள் அதன் ரீதியாகவே ட்ராவல் ஆகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அதன் அப்படியே முடிந்து விடும். நல்லது நடந்தாலும் அதே மாதிரி தான். நல்லது நடந்தாலும் நம்ம எப்போ செஞ்ச புண்ணியத்துக்கு நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கு, நல்ல வழி கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் வந்து மனசை நீங்கள் வந்து திருப்திப்படுத்தணும். பெரிய ஆனந்தமும் படக்கூடாது, பெரிய சோகமும் படக்கூடாது, நியூட்ரலாக இருக்கணும் நீங்கள். அப்போ அந்த இப்போ இதுதான் சனி பகவானுடைய கணக்கு வழக்குகள் இதுதான். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு ராசியினருக்குன்னா இதுதான் கொடுக்குறாரு, அவர் நீதி கொடுக்குறாரு. அப்போ அந்த ஏழாம் பார்வையாக உங்களுக்கு உங்களோட ஏழாம் இடத்தை பார்க்குறாரு 10ஆம் பார்வை அப்படின்னா கலத்திரஸ்தானத்தில். அப்போ குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில என்ன சார் வரும் அப்படின்னா, இதே கணக்கில் கணவன் மனைவி ரீதியாக நாம் செய்திருந்த பாவ புண்ணியங்களுக்கு அந்த கணவன் நீங்கள் இருக்கக்கூடிய கணவன் மனைவி ரீதியாகவே கெடுபலங்களையும் புண்ணிய பலன்களையும் கொடுக்க காத்திருக்கிறார். இப்போ ஏதாச்சும் ஒரு கெட்டது பண்ணியிருக்கோம், அதுக்கு நம்ம இப்போ ஒரு தண்டனை அனுபவிக்கணும்னா இதுக்கு வந்து ஒரு 7 நாள் ரிமாண்ட் இது பண்ணணும், ஒரு 6 மாதம் சிறை தண்டனை அப்படின்னு நல்லா கோர்ட்டில் சொல்கிறாங்களா, அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வந்துட்டா ஓகே அது வந்து க்ளீன் ஆயிடுச்சு அப்படிங்கிற. இப்போ ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி அந்த ஒரு சண்டைகளை உருவாக்கி அதை வந்து மறுபடியும் மனசு திருப்தி பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி ஒரு சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட்டாலும் அது வந்து அந்த உறவு வந்து மேம்படுவதற்காக தான் ஏற்படுவது என்பதை நீங்கள் எல்லாம் தைரியமாக இருக்கணும் அதில். அதே மாதிரி இப்பொழுது வந்து என்ன அப்படின்னா, இதே மாதிரி ஒரு தொழில் செஞ்சு கொண்டு இருக்கும் ஏழாம் இடம்ங்கிறத நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்கள். இப்போ நீங்கள் என்ன இந்த பார்க்குறீங்க அப்படின்னா, நான் இது வந்து ஒரு ஏழாம் இடத்தோட செயல் தான். நம்ம ஒவ்வொரு மனிதரும் மீட் பண்ணுற ஒரு தொழிலில் ஒரு வாடிக்கையாளர் ஏழாம் இடத்துல தான் நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்கள் அனைவருமே ஏழாம் இடம்தான். அதுக்கான காரகம் வந்து ஏழாம் இடம் தான் அதுக்கான காரகம். கூட்டாளிகள், உங்களுடைய நண்பர்கள், தொழிலில் கூட்டாளிகள், இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இது எல்லாமும் இதையும் குறிக்கிறது ஏழாம் இடம் தான். யாருக்கும் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஏழாம் இடத்துல இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புகள் இருக்கனால தான் அவங்க பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணுவாங்க. ஒரு சில ஆளுகள் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் ஒத்து வராது, அவங்க ப்ரொப்ரைட்டராக இருப்பாங்க தனியாக. அதுக்கெல்லாம் இதுக்குமே இந்த ஏழாம் இடத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்குது. அப்படின்னா இப்போ இந்த பார்வை அங்கே படும் பொழுது இப்போ யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கீங்களோ, நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பிஸ்னஸில் இருக்கேன், பார்ட்னர்ஷிப்பில் இருக்கேன் அப்படின்னா மெயினாக அந்த பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே இப்பொழுது வந்து சில பல சங்கடங்கள் உருவாக சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ அப்போ அந்த சங்கடங்கள் உருவாகிறனால அந்த பார்ட்னர்ஷிப் பிளவுபடலாம். ஏதாவது ஒரு மன கஷ்டம் ஏற்பட்டு அந்த தொழிலிருந்து பார்ட்னர்ஷிப் விலகக்கூடிய ஒரு தன்மைகளெல்லாம் ஏற்படலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் தொழில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தங்களுடைய பார்ட்னர்களிடம் அணுகும் பொழுது, தொழிலை நீங்கள் கையாளும் பொழுது, அதை நீங்கள் நிர்வாகம் செய்யும் பொழுது ஒரு கேர்ஃபுல்லாக நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. இல்லை அப்படியே அதில் வந்து ஏதாவது விரிசல் உருவாகுது அப்படின்னாலும் அதை நீங்கள் மேற்கொண்டு ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராகி கொள்ள வேண்டும். ஏன்னா ஏழாம் இடத்துல அவங்க பார்க்குறதுனால அந்த விஷயங்கள்ல சற்று இதாகும். நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற கிளைண்ட்ஸுக்கிட்டே உங்களுக்கு பிரச்சனை வரலாம். உங்களோட பையராக இருப்பார், உங்களோட கிளைண்ட்டாக இருப்பார், அவர்கிட்டயே உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நேக்காக இந்த நேரங்களில் நீங்கள் நல்லபடியாக யோசனை பண்ணி நீங்கள் செயல்பட வேண்டும். முதல்ல சொன்ன மாதிரி மைண்டை ஒரு நிலை நீங்கள் படுத்த வேண்டும். இதுதான் மிதுன ராசிகள் நண்பர்கள். இதை வந்து பயப்படாமல் இப்போ நம்ம சொன்ன பாயிண்ட்டை திருப்பி திருப்பி கேளுங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ஒரு வாழ்க்கையை நீங்கள் தைரியமாக நீங்கள் ரன் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு யுக்தியை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ முதல்ல சொல்கிற மாதிரி தான், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தில் யாராச்சும் மிதுன ராசி நண்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்டு பண்ணுங்கள். அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டும் உங்களால் அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்ததாக இருக்கட்டும். மேலும் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சொந்த ஜாதகத்தில் சந்தேகம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.